வணக்கம். புதுக்கோட்டை மாவட்டம் அறந்தாங்கி அருகே இருக்கக்கூடிய ஒரு அரசு மகளிர் மேல்நிலைப் பள்ளியில் படிக்கக்கூடிய +1 மாணவியும் +2 மாணவியும் கர்ப்பம் என்பது தெரிய வந்ததால் பெற்றோர்களும் ஆசிரியர்களும் அதிர்ச்சியில் உறைந்து போயிருக்கிறார்கள். இது தொடர்பாக அளிக்கப்பட்ட புகாரின் அடிப்படையில் போக்சோ சட்டத்தின் கீழ் போலீசார் 2 இளைஞர்களை அதிரடியாக கைது செய்துள்ளனர். இந்த வழக்கு விசாரணை குறித்து காவல்துறை தெரிவித்த தகவல் என்னவென்றால், அந்த பள்ளியில் +2 படித்து வரும் மாணவி கடந்த 15ஆம் தேதி மாலையில் வீட்டில் இருந்தபோது திடீரென அவருக்கு வயிற்று வலி ஏற்பட்டு வலியில் துடித்துள்ளார். அப்போது மாணவியின் பெற்றோர் மருத்துவமனைக்கு 108 ஆம்புலன்ஸில் அழைத்து செல்லும் வழியிலேயே அந்த மாணவிக்கு ஆண் குழந்தையும் பிறந்துள்ளது. இதனால் அதிர்ச்சியடைந்த பெற்றோர் அறந்தாங்கி அனைத்து மகளிர் காவல் நிலையத்தில் புகாரும் அளித்தனர். அதன் அடிப்படையில் அந்த மாணவி கொடுத்த வாக்குமூலத்தில், திருமணமாகி ஒரு குழந்தைக்கு தந்தையான சிலம்பரசன் என்பவர் சுய உதவிக்குழு வசூலுக்கு என் வீட்டிற்கு வரும்போது ஆளில்லாத நேரத்தில் என்னை மிரட்டி இணங்க வைத்து விட்டார் எனவும், இந்த குழந்தைக்கு அவரே காரணம் எனவும் கூறியிருக்கிறார். மாணவியின் வாக்குமூலத்தை பதிவு செய்த போலீசார் வழக்கு பதிவு செய்து இந்த சம்பவத்திற்கு காரணமான சிலம்பரசனை போக்சோ சட்டத்தின் கீழ் கைதும் செய்தனர். இந்த நிலையில்தான் சிகிச்சை பலனின்றி அந்த ஆண் குழந்தை 17ஆம் தேதி இறந்துவிட்டது. இது பற்றி மேலும் விசாரித்த போது இன்னும் சில அதிர்ச்சியான தகவல்கள் வெளிவந்தன. அதாவது, அந்த மாணவியின் தந்தை சென்னையில் ஒரு டீ கடை நடத்தி வருகிறார். அதற்காக அவர் சென்னையிலேயே அதிகமாக வசிக்கவும் நேர்ந்தது. இந்த நிலையில்தான் பெண்களிடம் குழு வசூல் செய்து வருவது போன்று நடவடிக்கையில் ஈடுபட்ட சிலம்பரசன் அப்படி குழு பணம் வசூல் செய்ய வரும்போது அந்த மாணவியின் தாயிடம் திருமணத்தை மீறிய உறவில் ஈடுபட்டிருக்கிறார். அந்த மாணவி இருக்கும்போதே வீட்டுக்கு வந்து அவரது தாயிடம் தவறாக பழகியும் இருக்கிறான். இதை பார்த்த அந்த மாணவியிடமும் பலமுறை தவறாக நடந்தும் உள்ளான். இதனால் அந்த மாணவியும் கர்ப்பம் அடைந்து உள்ளார். ஆனால் 8 மாத குழந்தையை ஒரு சிறுமி வயிற்றில் சுமந்திருந்தது பெற்றோருக்கும் பள்ளி ஆசிரியருக்கும் எப்படி தெரியாமல் இருந்தது என்பதுதான் அதிர்ச்சியாக இருக்கிறது. இந்த சம்பவம் அந்த பகுதியில் பரபரப்பையும் பெற்றோர்களுக்கு பதபதப்பையும் ஏற்படுத்தியிருந்த நிலையில், இந்த பரபரப்பு அடங்குவதற்கு முன்பே அதே அரசு பள்ளியில் 12ஆம் வகுப்பு படித்து வந்த மாணவி ஒருவரும் கர்ப்பமாக இருப்பது பெற்றோர்களால் கண்டறியப்பட்ட சம்பவம் மேலும் அதிர்ச்சியை ஏற்படுத்தி இருக்கிறது. அந்த அரசு பள்ளியில் 11ஆம் வகுப்பு படித்து வந்த மாணவியான சிறுமிக்கு சில நாட்களாக வாந்தி மயக்கம் ஏற்பட்டதால் சிறுமியின் தாயார் சிறுமியை கடந்த 21ஆம் தேதி அரசு மருத்துவமனைக்கு சிகிச்சைக்காக அழைத்துச் சென்றுள்ளார். அங்கு பரிசோதனை செய்த மருத்துவர்கள் அந்த மாணவி 2 மாத கர்ப்பமாக இருப்பதாக கூறியதால் தாயார் அதிர்ச்சி அடைந்திருக்கிறார். இதையடுத்து சிறுமி அறந்தாங்கி அனைத்து மகளிர் காவல் நிலையத்தில் புகாரும் கொடுத்துள்ளார். இது குறித்து காவல்துறையிடம் விசாரித்த போது, கடந்த மாதங்களுக்கு முன்பு தங்களுடைய வீட்டில் செப்டிக் டேங்க் பிளம்பிங் வேலை செய்ய வந்த அறந்தாங்கி மணிவிளான் 7வது வீதியை சேர்ந்த விக்னேஷ் வயது 23 என்பவர் பிளம்பிங் வேலை செய்தபோது என் வீட்டில் யாரும் இல்லாததால் என் நம்பரை வாங்கிச் சென்றார். அதன் பிறகு தொடர்ந்து எனக்கு ஃபோன் செய்த அவர் முதலில் நான் வேலை செய்த செப்டிக் டேங்க் பற்றி பொதுவாக பேசினார். சில நாட்கள் கழித்து மெல்ல மெல்ல நீ ரொம்ப அழகாக இருக்கிறாய், எந்நேரமும் நினைப்பாகவே இருக்கிறது, உன்னை பார்க்காமல் எந்த வேலையும் ஓடவில்லை, நீதான் என் உயிர், வாழ்ந்தாலும் செத்தாலும் உன்னோடுதான் என்று பரவலாக ஆசை வார்த்தை கூறி என்னை ஏமாற்றி என்னிடம் தவறாகவும் நடந்தார் என்று சிறுமி சொல்லியிருக்கிறார்.
அதனைத் தொடர்ந்து இந்த புகார் குறித்து வழக்கு பதிவு செய்த அறந்தாங்கி அனைத்து மகளிர் காவல்துறையினர் விக்னேஷை போக்சோ சட்டத்தின் கீழ் கைதும் செய்தனர். இந்த நிலையில்தான் இப்படி ஒரே பள்ளியில் அடுத்தடுத்து மாணவிகளுக்கு நேர்ந்துள்ள இந்த சம்பவங்கள் குறித்து பேசிய அந்த பகுதியை சேர்ந்த சிலர், சிலம்பரசன் எந்நேரமும் மதுபோதையில் இருப்பவர், குழு பணம் வசூல் செய்கிறேன் என்ற போர்வழியில் அந்த பெண்களை தவறான கண்ணோட்டத்தோடு பார்த்து பல பெண்களிடம் ஏச்சுகளும் வாங்கியிருக்கிறான். ஆனால் அந்த மாணவியின் தாயோடு நெருங்கி பழகிய அவன் அந்த மாணவி இருக்கும்போதே அவர் தாயிடம் தவறாகவும் இருந்திருக்கிறான். 8 மாத குழந்தையை அந்த மாணவி வயிற்றில் சுமந்திருந்தது பள்ளி ஆசிரியர்களுக்கும் சக மாணவிகளுக்கும் எப்படி தெரியாமல் இருந்திருக்க முடியும்? அதை கண்டும் காணாமல் இருந்தார்களா என்ற கேள்வியும் எழுகிறது. மாணவிகளுக்கும் மாணவர்களுக்கும் பாலியல் கல்வி அது குறித்த விழிப்புணர்வுகளை தொடர்ந்து ஏற்படுத்த வேண்டும். இல்லையென்றால் இது போன்ற சிறுமிகளின் வாழ்க்கை சீரழிவதை தடுக்கவே முடியாது என்றும் எச்சரித்துள்ளனர்.